பிரியமான சகோதரனே, சகோதரியே, சமாதானம் பெரிதாயிருக்கும். உங்களுடைய, உன்னுடைய பிள்ளைகளுடைய, குடும்பத்தினுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று சொல்லி இன்றைக்கு காலை வேளையில் ஆவியானவர் உங்களோட தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதிமூன்று, உன் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உனக்கு ஒரு பெரிய மகிமையின் சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க போகிறாராம். எப்படின்னா, சாதாரணமா இல்லை, ஏனோ தானே என்று சொல்லி அல்ல, பெரிய சமாதானம். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல பெரிய பிரச்சனை வருது, பெரிய தீங்கு வருது, பெரிய பாரம் நம்ம அழுத்துது. ஆண்டவர் சொல்றாரு, அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு உன் பிள்ளைகளின் சமாதானம் பெருசா இருக்கும். நீங்க நிறைய குடும்பத்துல பெரிய சமாதானம் என்ன அப்படின்னா, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கரை சேர்ப்பது. நிறைய நேரங்கள் உங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, வேலை இல்லை, என் பிள்ளைகள் பலவீனமா இருக்கு, என் பிள்ளைகள் படுகிற பாட்டை என்னால பார்க்க முடியல அப்படின்னு அழுதுட்டு இருக்கீங்களா சகோதரியே, உங்களோட தான் இன்னைக்கு ஆண்டவர் பேசுறார். இனிமே உன் பிள்ளைகள் சமாதானம் பெருசா இருக்கும், உன் பிள்ளைகளுடைய மகிமையின் காரியங்கள் பெருசா இருக்கும். உன் பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. டெய்லி உங்க தலைமேல் கைகளை வைத்து உன் பிள்ளைகளுக்காக அழுது ஜெபியுங்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் இந்த நாட்கள்ல பெரிதாயிருக்கும் என்று சொல்லி ஆவியான இன்னைக்கு உங்களோட தீர்க்க தரிசனமா பேசிக் கொண்டிருக்கிறார்.